ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் அருகாமையில் KIMS HOSPITAL. அதாவது உங்களுக்கு தெரியும், திருவனந்தபுரத்தில் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னாக்கி நமக்கு வந்து KIMS HOSPITAL தான். இந்த KIMS HOSPITAL அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா ஷோரூமும், அதாவது பார்த்திங்கன்னா மகேந்திரா, ஹோண்டா இந்த மாதிரி அனைத்து வகையான பெரிய பெரிய கம்பெனிகள் இருக்கிற ஒரு ஷோரூமுக்கு பின் சைடில், அதாவது இந்த மெயின் பைபாஸில் இருந்து நமக்கு ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு 36 சென்ட் இயற்கை கொஞ்சம் அழகோட நம்ம அந்த வீட்டு மனையை இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்ததை நம்ம பார்க்கலாம். நம்ம மனைக்கு பார்த்தீங்கன்னா 16 அடி பாதை அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு பத்திரம் பதிகிற டைமில் அந்த பாதையோடு சேர்த்து நமக்கு எழுதி கொடுத்துருவாங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு வீடுகள் இல்லை அப்படிங்கிற கவலை வேண்டாம். இந்த மனைக்கு பக்கத்தில் வீடுகள் இல்லை அப்படிங்கிற கவலை வேண்டாம். 36 சென்ட், 36 சென்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. உள்ள ஒரு நமக்கு ஒரு 20 மரங்கள் நிற்கும், ஒரு 20 தென்னை மரங்கள் நிற்கிது. உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய கேட்டு போட்டு கம்ப்ளீட்டாக சுற்றி, அதாவது முன் வசம் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம், அதாவது இவங்க காம்பவுண்ட் கட்டியிருக்காங்க. மற்ற சைட்லலாம் இவங்க வந்து பென்சிங் பண்ணி விட்டுருக்காங்க. அதனால் அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயம் நடக்கிற ஏரியா. இந்த மனைக்கு நம்ம 16 அடி பாதை இருக்கிறதுனால நம்ம இந்த மனைக்கு என்றைக்குமே மார்க்கெட்டு தான் பார்க்குறோம். இதுக்கு அந்த பக்கம் இருக்கிற தோப்புகள் எல்லாமே பார்க்குறோம். நம்ம மனையோட சேர்ந்து காம்பவுண்ட்லாம் கட்டி அழகாக சூப்பராக ஒரு கிணறு வர ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபாரினில் இருக்கவங்க கேட்டிருக்கீங்க. அதாவது எங்களுக்கு ஒரு 35 சென்ட் 25 சென்ட் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலை சுற்றி உள்ள இடம், அதாவது சுங்காங்கடை சுற்றி உள்ள இடங்களில் எங்களுக்கு ஒரு வீடு, அதாவது ஒரு சும்மா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி நாங்கள் வந்து போய் இருக்கிறதுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸும் ஸ்விம்மிங் பூல்லாம் கட்டி எங்களுக்கு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும். அதாவது நாங்கள் வெளிநாடுகளில் இருந்து நம்ம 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 சொந்த நாட்டுக்கு வரும்போது இப்படி ஒரு நல்ல ஒரு இடம், அந்த பார்க் மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எங்களுக்கு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும், ஒரு பிளேஸ் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதுக்கு உகந்த இடம் பார்க்குறோம். நம்ம கிணறு, அதுக்கு ஒரு இந்த வாளி போட்டு தண்ணி கோர்ற மாதிரி அழகாக சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. நமக்கு மோட்டர்லாம் செட் பண்ணிக்கலாம். நல்ல இடங்க, நல்ல சூப்பரான மட்டமான இடம். அதாவது ரொம்ப பள்ளம் ரொம்ப மேடை அந்த மாதிரி இல்லை, ஒரு சின்ன ஒரு ஸ்லோப் அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மனையை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தெளிவான மனை. அதாவது இதுக்கு அந்த பக்கம் அங்கே தெரிகிற ஒரு மஞ்சள் கலர் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு வீடு. அதாவது அந்த வீட்டுக்குன்னு தனி பாதை இருக்குது, நம்ம லேண்டுக்குன்னு தனி பாதை இருக்குது. நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இப்போ இல்லை நம்ம இங்கேருந்து நம்ம வெளிநாட்டுக்கு போயிடுறோம் அப்படின்னாலும் நமக்கு ஒரு ஃபேமிலியை தங்க வச்சு இந்த இடத்துல நமக்கு ஒரு பண்ணை, அதாவது ஒரு ஃபார்ம் மாதிரி ரெடி பண்ணி விவசாயமோ இல்லைன்னா ஒரு ஆட்டு பண்ணையோ இல்லைன்னா ஒரு மாட்டு பண்ணையோ அப்படிங்கிறத ஒன்று கேமரா எல்லாம் செட் பண்ணி நம்ம ஒரு ஃபேமிலி இங்கே வச்சு நம்ம வெளிநாட்டிலேருந்தே கண்காணிக்கிற மாதிரி உள்ள ஒரு சூப்பரான ஒரு பிளேஸுங்க. இது இருக்கிறது கிம்ஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான். ஆனால் கொஞ்சம் சுற்றி தான் வரணும். ஆனால் சுற்றி வர்ற இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பர் சூப்பர் புது புது மாடல் பில்டிங்லாம் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா இவங்க கேட்குறது 4.5 லட்சம் ரூபா. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.